வணக்க நண்பர்களே, நான் தான் உங்கள் செல்ல தங்கையா பேசுகிறேன். தினம் ஒரு குட்டி கதைகளோடு உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இன்றைக்கி என்ன குட்டி கதைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிராமத்தில் ஒரு கோயில் இருந்துச்சு. அந்த கோயிலில் அந்த கோயிலுக்கு நிறையா பேர் வேண்டுதல் வைக்கிறதுக்காக வருவாங்க. நிறைய வந்து வேண்டுதல் வைப்பாங்க. அந்த வேண்டுதல் நிறைவேறினோடனே அதுக்கு என்ன பரிகாரம் செய்யணும்னு நினச்சாங்களோ, அவங்க மனசில் என்ன என்ன செய்கிறேன்னு வேண்டிக்கிட்டாங்களோ அதை வந்து செய்வாங்க. அந்த மாதிரி நிறைய நிறைய செல்வந்தர்கள், பெரிய பெரிய செல்வந்தர்கள்லாம் வந்து நிறையா பணங்களை கொண்டு வந்து, பணம் காசுகளை கொண்டு வந்து அந்த உண்டியலில் போடுவாங்க. ஒவ்வொரு வருஷமும் கிடைக்கிற மொத்த வருமானத்தையும் அந்த மக்களோட வாழ்வாதாரத்துக்கு பயன்படுத்திக்கிட்டாங்க. நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே அந்த பணம் தான் அவங்களுக்கு போதுமானதாக இருந்தது. இப்படி இருக்கிற அந்த கோயில் உண்டியலை ஒரு நாள் இரவு, ஒரு நாள் ராத்திரி வந்து சில திருடர்கள் உடைச்சி அள்ளிக்கிட்டு போயிடுறாங்க. மறுநாள் காலையில் வந்து பூசாரி பார்க்குறாரு. அப்புறம் ஊர் மக்கள்லாம் கூப்பிட்றாரு, முக்கியமான ஆளுகள்லாம் கூப்பிட்டு இது மாதிரி உண்டியலை உடச்சிட்டாங்க, பணம்லாம் திருடு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி முறையிடுறாங்க. அப்போ ஊர் முக்கியஸ்தர்கள்லாம் கொஞ்சம் கலந்து பேசி இதை எப்படியாவது கண்டுபிடிக்கணும், அதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய மந்திரவாதியை ஊருக்கு வரவழைக்கிறாங்க. அந்த மந்திரவாதியை வந்து பார்க்குறாரு. உண்டியல் உடைச்சிருக்கு, பணங்கள்லாம் திருட போயிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு, இது உள்ளூர் திருடர்களா இல்லை வெளியூர் திருடர்களா அப்படிங்கிறது அவருக்கு முதல்ல ஒரு அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு அவருக்கு அவருக்கு தோணுச்சு. உடனே முதல்ல உள்ளூரை சோதனை பண்ணுவோம், அதுக்கப்புறம் வெளியூராக இருந்தால் உள்ளூரில் யாரும் எடுக்கலை, வெளியூரில் தான் எடுத்திருப்பாங்கன்னா அடுத்த வேலையை பார்க்கலாம்னு சொல்லி முதல்ல ஊரில் இருக்கிற எல்லாரையும் வர வச்சார். எல்லாரையும் வரவழைச்சி ஒரு பூஜை நடத்தினார். பூஜை நடத்திட்டு ஒரு அடி கம்பி ஒரு அடி கம்பியை எடுத்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பையில், அவங்க வீட்டிலேருந்து ஒரு பை எடுத்து வர சொல்லி அந்த பையில் வச்சு இந்த பையில் வச்சு நீங்கள் கொண்டுகிட்டு போங்க. நைட்டு எல்லாரும் தூங்கும்போது அவங்க அவங்க தலைவாணிக்கு கீழே, தலையணைக்கு கீழே வச்சுக்கிட்டு தூங்குங்க. இந்த கம்பி யார் யாருக்கெல்லாம் நேராக இருக்கோ இந்த கம்பி ஆட்டோமேட்டிக்காக வளைஞ்சிரும். நீங்கள் திருடலைன்னா இந்த கம்பி வளைஞ்சிரும், நீங்கள் திருடி இருந்தால் அது நேராக இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தார். எல்லோரும் அதே மாதிரி எடுத்துகிட்டு போனாங்க. அவங்கவுங்க வீட்டில் தலையணைக்கு கீழே வச்சுட்டு படுத்துட்டாங்க. இதில் இந்த திருடின நபர்கள் மட்டும் என்ன பண்ணாங்க, ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து தான் அந்த அந்த திருட்டு வேலையை செஞ்சது. அவங்களுக்கு மட்டும் நம்ம கம்பி வளைஞ்சிருக்கா, நம்ம கம்பி வளைஞ்சிருச்சா அப்படின்னு ஒவ்வொரு தடவையும் தூங்கும்போது எந்திரிச்சு எந்திரிச்சு பார்த்தாங்க. அது நேராகவே இருந்தது. ஆகா, நம்ம மாட்டிக்க போகிறோம் அப்படிங்கிற பயம் வந்துருச்சு. உடனே இவங்களாவே அந்த கம்பியை, ஊர் மக்கள் கம்பியெல்லாம் வளைஞ்சிருக்க போது அது மாதிரி நம்ம கம்பி வளையலைன்னா நம்ம மாட்டிக்குவோம் அப்படின்னு இவங்களாவே வளைச்சி பைக்கில் வச்சு மறுநாள் கோயிலுக்கு எடுத்துகிட்டு வர்றாங்க. அப்போ மந்திரவாதி எல்லாரும் எல்லாரும் பையோடு வந்து நிற்கிறாங்க. பைக்குள்ளே கம்பி இருக்குது. அப்போ எல்லாரையும் வரவழைச்சிட்டு அப்படியே அவங்கவுங்க பைக்குள்ளே கம்பிக்கு பைக்குள்ளே இருக்கிற கம்பியை எடுத்து வெளியில் நீட்டுங்க அப்படின்னாரு. உடனே மந்திரவாதி சொன்னோடனே எல்லாரும் கைக்குள்ளே கையை பைக்கில் விட்டு அதில் இருக்கிற கம்பி எடுத்து அப்படி எல்லோரும் நீட்டினாங்க. எல்லாரு கம்பியும் நேராக இருந்தது. இந்த திருடின பசங்களுடைய கம்பி மட்டும் வளைஞ்சிருந்தது. இவங்க தான் அந்த உண்டியலை உடைச்சி திருடுனதுன்னு மந்திரவாதி கண்டுபிடிச்சி கொடுத்துட்டார். இப்போ இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்படி தாங்க குத்தம் செஞ்ச மனசு தாங்க குரு இருக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி யார் திருடிட்டாங்களோ அவங்க மனசாட்சியே அவங்கள காட்டி கொடுத்துருங்க. நன்றி.
என்னங்க, நம்ம திரைப்பட இயக்குனர் செல்லத்தங்கையா சாரோட குட்டி கதைகள் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருக்கா ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இதே மாதிரி குட்டி கதைகள் கேட்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.